Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகர் வந்து கொஞ்சம் வந்து மனசு சரியில்லை, வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்கன்னு எங்கே போகிறதுனே தெரியாமல் அப்படியே தள்ளாடி வந்துகிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் டே ஆதி வந்து பார்த்துடுறாப்புல. பார்த்துட்டு வந்து எங்கே ஏன்டா இப்படி வந்து சுற்றிட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மாப்பிள்ளை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருடா அப்படின்னா, உங்ககிட்ட நான் மன்னிப்பு நான் தான்டா கேட்கணும், நீ வந்து என்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தோளில் அப்படியே கை போட்டுட்டு அப்படியே வந்து ஆதி வந்து அழகரை அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு ஆதி, ஏன் இவர் வந்து இப்படி இருக்காரு? சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நீ வந்து எனக்கு நண்பனாக கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, சேச்சா நீ க எனக்கு வந்து நல்ல நண்பன்டா, எனக்கு ஒரு விஷயம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேங்கும்போது ஆபத்தில் வந்து நீ தானே உதவுன, உன்ன மாதிரி ஒரு நல்ல நண்பனை வந்து நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஒரு வார்த்தையை சொல்லி உன் மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறப்ப வந்து இல்லை நான் தான் மன்னிப்பு கேட்கணும், மாறி மாறி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆமாம் சாப்பிட்டியாடா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைடா பசிக்குதுடா அப்படின்னு சொன்னோன்னே தட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோடனே வந்து ஆதியே வந்து சாப்பாடு வந்து அவருக்கு வந்து ஊட்டி விட்றாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன் வந்து ரெண்டு பேருக்கு உண்டான வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அவ்வளோ தூரம் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக நடிச்சிருந்தாங்க. அப்புறம் தலையில் புறைய ஏறினோன்னா ஆதி வந்து அழகர் தலையில் த அடிச்சுட்டு வந்து இந்த மாதிரி வந்து முடியலன்னா வந்து ரெஸ்ட் எடுடா அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை நான் உன் மடியில் படுத்து தூங்கட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப, இது என்னடா கேள்வி, தாராளமாக படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி தலையை தடவி கொடுத்துட்டு அப்படியே வந்து தடவி கொடுத்துட்ருக்காங்க ஆதி வந்து. அப்போ தான் வந்து I love you பா அப்படின்னு வந்து கேட்டோன்னே தமிழ் பாப்பா வந்து சொல்கிறாங்க, எதுக்காக இப்போ திடீர்னு சொல்கிற தமிழ்? இல்லைப்பா உண்மையிலே உங்களோட மனசு வந்து வேறு யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு you are கிரேட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் அழகர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை, உலகத்தில் உள்ள யாருக்கு வேணாலும் ஆதி மாதிரி வந்து புருஷன் எல்லாம் கிடைக்கலாம், ஆனால் நல்ல நண்பன் உங்களை மாதிரி ஒரு ஆளை வந்து தேடி கண்டே பிடிக்க முடியாது இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு I love you அப்படின்னு சொல்லிட்டு பாரதியும் வந்து கன்னத்தை கிள்ளிட்டு ஆதி கன்னத்தை கிள்ளிட்டு குட் நைட் நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு உங்கள் நண்பனை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே வந்து சரி சரி நிம்மதியாக தூங்குடா, எதுவாக இருந்தாலும் நம்ம காலையில் பேசிக்கலாம், உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தீர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு ஆதி வந்து அழகர் தலையை தடவி கொடுத்துக்கிட்டே நிம்மதியாக அவர் வந்து மனசு வருத்தத்துலேருந்து அவரை நான் சந்தோஷமாக தூங்க வைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்க.